வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய நல்லிணக்கத்தை வலுப்படுத்தும் வகையில் தமிழ் அரசியல் கைதிகளையும் விடுவித்திருக்க வேண்டும். ஜனாதிபதிக்கு DOUGLAS DEVANANDA அவர்கள் சுட்டிக்காட்டு. யாழில் தர்மத்தில் நின்றவர் எம் புத்த பெருமான் என்ற துணைப்பொருளில் வெசாக் தின நிகழ்வுகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் நானும் கலந்து கொள்வேன். mahinda rajapaksa. தலாய் லாமாவை அமெரிக்க எம்பிக்கள் குழு சந்திப்பதா? அமெரிக்காவுக்கு சீனா கடும் எதிர்ப்பு. மேட்ரிட் ஓபன் டென்னிஸ் இரண்டாவது சுற்றில் சிபில்கோவா அதிர்ச்சி தோல்வி. இனி விரிவான செய்திகள். இம்முறை வெசாக் தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் 597 சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் ஜனாதிபதி maithripala srisena அவர்கள் நினைத்திருந்தால் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையும் இச்சந்தர்ப்பத்தில் சாத்தியமாக இருக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் DOUGLAS DEVANANDA அவர்கள் ஜனாதிபதியின் அவதானத்திற்கு கொண்டு வந்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ள DOUGLAS DEVANANDA அவர்கள், எமது நாட்டில் இம்முறை வெசாக் பண்டிகை மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மறைந்த எமது முன்னாள் வெளி விவகார அமைச்சர் லக்ஷ்மண் கதிர்காமர் அவர்களது முயற்சியின் காரணமாக ஐக்கிய நாடுகளின் 14வது சர்வதேச வெசாக் தினமாக இம்முறை வெசாக் பண்டிகை அமைய பெற்றிருப்பதுடன் இதன் ஆரம்ப தின நிகழ்வுகளில் பிரதம அதிதியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்கின்றார். இத்தகையவர்களது பங்களிப்புகளுடன் கொண்டாடப்படுகின்ற இந்த வெசாக் பண்டிகையை முன்னிட்டு 597 சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளதுடன் தமிழ் அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்து இத்தினத்தை மேலும் அர்த்தமுள்ளதாக்கி இருக்க முடியும். அவ்வாறானதொரு நடவடிக்கை தங்களால் செயற்படுத்தப்பட்டிருந்தால் அது தாங்கள் பொறுப்பு வகிக்கின்ற தேசிய நல்லிணக்கத்தை முன்னெடுப்பதற்கு வலுவானதொரு நிலையை எமது மக்கள் மத்தியில் உருவாக்கி இருக்கும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் பாதுகாப்பு படை தலைமையகத்தின் ஏற்பாட்டில் வெசாக் தின நிகழ்வுகள் நேற்று மாலை யாழ் பாதுகாப்பு படை தலைமையக கட்டளை தளபதி தர்சன ஹெட்டியாராச்சி தலைமையில் இடம்பெற்றது. இதனை ஆரம்பித்து வைப்பதற்காக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் கலந்து கொண்டு இவற்றினை ஆரம்பித்து வைத்தார். 5 இதில் 24 வெசாக் கூட்டுகள் காணப்படுகின்றன. மேலும் தர்மத்தில் நின்றவர் எம் புத்தபெருமான் என்று கருப்பொருளில் இவ்வெசாக் தினம் இடம்பெற்றது. இதில் யாழ் பிரதி பொலிஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரட்ன மற்றும் இராணுவ போலீஸ் அதிகாரிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் தாமும் கலந்து கொள்ளவிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல கோணகலதனிய பகுதியில் உள்ள விகாரை ஒன்றில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். அமெரிக்க பாராளுமன்ற எம்பிக்கள் குழுவினர் சமீபத்தில் இமாச்சல பிரதேச மாநிலம் தர்மசாலாவுக்கு வந்து தலாய் லாமாவை சந்தித்து பேசியது தொடர்பாக அமெரிக்காவிற்கு சீனா தனது கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. திபெத் புத்த மத தலைவர் தலாய் லாமாவை பிரிவினவாதியாக சீனா கருதி வருகிறது. தலாய் லாமாவுடன் யார் தொடர்பு வைத்துக் கொண்டாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது சீனாவின் வழக்கம். இந்த நிலையில் அமெரிக்க பாராளுமன்ற ஜனநாயக கட்சி தலைவர் நான்சி பெலோசி தலைமையில் இரு கட்சி எம்பிக்கள் குழுவினர் சமீபத்தில் இமாச்சல பிரதேச மாநிலம் தர்மசாலாவுக்கு வந்து தலாய் லாமாவை சந்தித்து பேசினர். இது தொடர்பாக பீஜிங்கில் சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஜெங் சுவாங்கிடம் நிருபர்கள் நேற்று கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் பதில் அளிக்கையில், தலாய் லாமா மதத்தின் பெயரால் வெளிநாடுகளில் சீனாவுக்கு எதிரான பிரிவினைவாத நடவடிக்கைகளில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வருகிறார். அமெரிக்க பிரதிநிதிகள் குழு தர்மசாலா சென்று தலாய் லாமாவை சந்தித்திருப்பது திபெத் சுதந்திரத்திற்கு ஆதரவு அளிப்பது போன்ற ஒரு தவறான சமிக்ஞையை வெளியுலகத்திற்கு ஏற்படுத்திவிடும். இது திபெத் சுதந்திரத்திற்கு ஆதரவு அளிப்பதில்லை என்ற அமெரிக்காவின் வாக்குறுதியை மீறிய செயல் என்று கூறினார். மேலும் இதை உறுதியாக எதிர்க்கின்றோம். இது பற்றி அமெரிக்க தரப்பிடம் நாம் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளோம். சம்பந்தப்பட்ட அமெரிக்க எம்பிக்கள் குழு திபெத் தொடர்பான விடயங்களை சரியான விதத்தில் கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தலாய் லாமாவுடனான அனைத்து விதமான தொடர்புகளையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். ஸ்பெயின் நாட்டில் நடந்து வரும் மேட்ரிட் ஓபன் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் ஸ்லோவாக்கியா வீராங்கனை சிபில்கோவா ஓசியன் டானிடம் அதிர்ச்சி தோல்வி கண்டு வெளியேறினார். மேட்ரிட் ஓபன் சர்வதேச டென்னிஸ் போட்டி ஸ்பெயின் நாட்டில் நடந்து வருகிறது. இதன் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் இரண்டாவது சுற்று ஆட்டம் ஒன்றில் உலக தரவரிசையில் 5வது இடத்தில் இருக்கும் ஸ்லோவாக்கியா வீராங்கனை சிபில்கோவா 63ஆம் நிலை வீராங்கனையான ஓசியன் டாடினை எதிர்கொண்டார். இதில் சிபில்கோவா 2-6, 4-6 என்ற நேர் செட்டில் ஓசியன் டானிடம் அதிர்ச்சி தோல்வி கண்டு வெளியேறினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் DDTVயுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.